ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு பூரம் நட்சத்திரத்துல சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைவதால இந்த குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஜாக்பாட்டானது அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, இல்லைன்னா கெட்டது ஏதாவது நடந்தாலும் சரிங்க, எல்லாமே நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து தான் பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் செப்டம்பர் முப்பதாம் தேதி பூரம் நட்சத்திரத்துல நிகழக்கூடிய இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைவதோடு அவங்க நினைச்சது எல்லாமே அவங்களுக்கு ஈடேறி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே அந்த ஒரு அற்புதமான மூணு ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள போய் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசி யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க கெஸ் பண்ணி கமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நீங்க சொல்றது கரெக்டா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. யார் கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுடைய கமெண்டை பாத்தீங்கன்னா நான் பின் பண்ணி வைக்கிறேன். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களானது அவ்வப்போது தன்னுடைய ராசியை மாற்றுவதை தவிர நட்சத்திரங்களையும் மாற்றிக்கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி மாற்றும் போதுதான் சில சமயங்கள்ல ஒன்றிணைந்து பயணிக்க நேரிடலாம். அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் தெரிய ஆரம்பிக்குங்க. அதாவது தாக்கம் என்றால் ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அதுவே பிரச்சனையாக கூட பார்த்தீங்கன்னா மாறலாங்க. ஸோ அந்த வகையில தான் செப்டம்பர் முப்பதாம் தேதி சூரியன் பூரம் நட்சத்திரத்திற்குள் நுழைய உள்ளார். ஏற்கனவே இந்த நட்சத்திரத்துல சுக்கிரன் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இருக்காரு. மேலும் பூரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரமும் கூட. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பின் இப்படியான ஒரு சேர்க்கையானது தற்போதுதான் நிகழவுள்ளது. இதன் மூலமாக சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு இந்த பூரம் நட்சத்திரத்துல சூரியன் இருக்கும்போது சந்திரனுடைய சேர்க்கையும், அதாவது சாரிங்க சந்திரன் இருக்கின்ற பட்சத்துல சூரியனுடைய சேர்க்கையும் செப்டம்பர் முப்பதாம் தேதி நிகழ உள்ளது. இதன் மூலமாக தான் பாத்தீங்கன்னா நூறு வருடத்திற்கு பிறகு கன்னி ராசி, தனுசு ராசி மற்றும் ரிஷப ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்ததுங்க. அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது ஒரு தொல்லைகளானது இருந்து கொண்டே இருந்தது. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்ததுங்க. தொழில் ரீதியாகவும் ஒரு சில நேரங்கள்ல ரொம்பவே இக்கட்டமான சூழ்நிலைகளை சந்தித்து இருந்திருப்பீங்க. தொழிலை விட்டுட்டே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான வேலை பறிப்போகக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் கூட பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. அது மாதிரியான சுச்சுவேஷன்ல கூட பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் இருந்திருப்பீங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க நினைச்சது நடக்காம பொருளாதார ரீதியாக ரொம்பவே பின்னடைவையும் செலவுகளானது ரொம்பவே ஜாஸ்தியாகவும் இருந்து கொண்டு இருந்தது. இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு தான் தற்போது எல்லா கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. கடந்த காலத்துல இருந்த நிலைமையை விட இப்போது நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக முன்னேற்றகரமான வகையில பார்த்தீங்கன்னா அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது பிரமாதமாக இருக்க போகிறது. உங்களுடைய ஆளுமையானது மேம்பட்டு திறமையுடன் காணப்படுவீர்கள். மேலும் தொழிலதிபர்கள், வியாபாரிகள் சில புதிய திட்டங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அந்த திட்டங்களின் மூலமாக நல்ல லாபத்தை தருவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகிறது என்று தாங்க சொல்லணும். அந்த அளவிற்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. எனவே கன்னிராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை பார்த்தீங்கன்னா நீங்க கை நழுவ விட்டுறாதீங்க. மிக சரியாக அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த ஒரு சில நல்ல முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம். நீண்ட நாட்களாகவே சிக்கிய பணமானது திடீரென்று கைக்கு வந்து சேருங்க. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த பணமே வராது. அந்த பணத்தை நம்ம உண்டியல்ல போட்டதா நம்ம நினைச்சுக்கலாம் அப்படின்னு உங்களுடைய மனசையே பார்த்தீங்கன்னா நீங்க தேத்தி வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட வராத பணமானது மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேர்வதால ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வப்போது நிதி ஆதாயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகிறது. அதே போல ரொம்ப நாட்களாகவே கன்னிராசி நேயர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்து இருக்கக்கூடியவர் தம்பதிகளுக்கு இப்போது குழந்தை பாக்கியமானது கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளானது நிறைவேற ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும். நிறைய பணத்தை சேமிக்க முடியக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. நீங்க பழைய காலங்கள்ல வாங்கிய கடன் பாக்கிகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்திட்டு வருவீங்க. அந்த அளவிற்கு பொருளாதார ரீதியாக கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானது அதிகரித்து காணப்படுவீர்கள். எல்லாத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு செயல்படுவீர்கள். உங்களுடைய செயல்திறனும் மேம்பட ஆரம்பிக்குங்க. நீண்ட நாட்களாகவே நிலுவையில இருந்து வந்த வேலைகள் அனைத்தையுமே வெற்றிகரமாக ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தால மகிழ்ச்சியை அடைவீர்கள். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரித்து காணப்படுங்க.
வருமானத்துல நல்ல ஒரு உயர்வானது ஏற்பட ஆரம்பிக்கும். பணிபுரியக்கூடியவர்களுக்கு அலுவலகத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்புகளும் தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது மிக மிக அற்புதமான நாட்களாகவே அமைய போகிறது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் யாராவது ரிஷபராசி நேயர்கள் இருந்தால் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்குமே நல்லதானது நடக்க போகிறது. கடந்த சில மாதங்களாகவே தனுசு ராசி நேயர்கள் சந்திக்காத பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, பல்வேறு விதமான சங்கடங்களை பார்த்தீங்கன்னா சந்தித்து வந்திருப்பீங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது பார்த்தீங்கன்னா நூறு வருடத்திற்கு பிறகு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரே நட்சத்திரத்துல பயணிப்பதன் மூலமாக நல்லதானது நடக்க போகிறது. அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வருமானத்துல நல்ல ஒரு உயர்வானது ஏற்பட போகிறது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வகையில வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வணிகர்களுக்கு புதிய ஆர்டர்களால இரு மடங்கு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய பாதைகளானது திறக்கப்படுங்க. அந்த சில விஷயங்களை நீங்க சரியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே நல்ல வெற்றியை பெறக்கூடிய வகையில நிலைமையானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதே போல வெளிநாட்டிற்கு செல்லணும் அப்படிங்கிற உங்களுடைய கனவுமே பார்த்தீங்கன்னா நினைவாகக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது தற்போது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களும் தொடர்ந்து ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அதற்கான முழு முதற் முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுகின்ற நேரத்துல பார்த்தீங்கன்னா திடீரென்று ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்து நீங்க நிலத்தையோ இல்லைன்னா வீட்டையோ வாங்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள்லையோ தனுசு ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாக இருந்து கொண்டு இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறப்போகிறது. நீங்க நினைச்சது நடக்கும். ரொம்ப நாட்களாகவே இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா வாங்கி தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல நூறு வருடத்திற்கு பிறகு கன்னி ராசி, தனுசு ராசி மற்றும் ரிஷபராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் தற்போது நல்லதானது நடக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த மூன்று ராசிக்காரர்களுமே மறக்காம பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனேயே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்துல இன்னுமே அதிகப்படியான முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட ஆரம்பிக்கும். அதே போல வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரனுக்கு உரிய நேரம் என்று சொல்லக்கூடிய காலையில் ஆறு டு ஏழு இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிலவாசலில் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இதன் மூலமாக மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் கிடைத்து மகாலட்சுமியானவள் வீடு தேடி வந்து நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு எந்தவித குறைவுமே இருக்காது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.